வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதிமுகவை அதிமுகவின் கொடி மற்றும் சின்னம் வழக்கில் புதிய திருப்பம், புதிய தீர்ப்பு அப்படின்றது எழுந்திருக்கிறதாம். இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. தீர்ப்பு என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்முடைய Tamilaga Arasiyal என்னும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அறிவிப்பு அப்படி வெளியாகியிருக்கு அப்படின்னா, அதிமுகவுடைய கொடி மற்றும் வழக்கில் பல்வேறு விதமான பல கட்ட தரப்புகள், பல கட்ட விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வெல்லப்போவது நீயா நானா என்ற சர்ச்சைகள் ஒருபுறம் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, அதிமுகவின் கொடி மற்றும் சின்னம் வழக்கில் யார் வேண்டுமானாலும் எப்பேற்பட்ட ஒரு விக்டரியை வேண்டுமானாலும் பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம், இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கொடியையும் சரி, தனிப்பட்ட முறையில் சின்னத்தையும் சரி, புதிய புதிய தீர்ப்புகளால் தள்ளி வைத்துவிட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய விதமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் இருக்கிறது. அதிமுகவின் கொடி சின்னம் வழக்கிலேயே ஓபிஎஸ் தான் லீடிங்கை எடுக்க எடுப்பார். ஓபிஎஸ் தான் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா தக்க வைத்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, எந்த நேரத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதை போல அதிமுகவின் கொடி மற்றும் சின்னம் வழக்கில் ஏகப்பட்ட விதமான திருப்பங்கள் அப்படின்றது நடந்து கொண்டிருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது இருக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறதா. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு தருவாய்க்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது எப்பேற்பட்டதாக இருக்க போகிறது. அந்த நாடாளுமன்றத்துடைய ஓகேங்களா தேர்தல் முடிந்த பிறகே நிறைய விதமான மாற்றங்கள் என்பது நடந்து அரங்கேறுவதற்கு வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிறைய விதமான மாற்றங்கள் என்பது நடந்து அரங்கேறக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பல்வேறு விதமான திருப்பங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கான வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் நிறையவே இருப்பதாக நமக்கு தெரிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவின் கொடி சின்னம் வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விதமான விஷயங்கள் அப்படின்றது நடைபெறப் போகிறது அப்படின்றத பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. அதிமுகவின் கொடி மற்றும் சின்னம் வழக்கில் யார் யாருக்கு எதிராகவும் ஆதரவாகவும் தீர்ப்புகள் வரப்போகிறது என்பதே இங்கே ஒரு மிக முக்கியமான ஒரு இதுவாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்கள்.